Hi, hello guys, welcome and welcome back to our channel. Today I will prepare a hair gel and conditioner. Actually it is a 2-in-1 product. Okay, so first வந்துட்டு என்னென்ன இன்க்ரீடியன்ட்லாம் நம்மளுக்கு தேவைன்றதை பார்த்துடலாம். இது வந்து ஜெல் பேஸ்டில் இருக்க போகுது. கிளிசரின், அப்புறம் வந்துட்டு ஒரு 3 ஆக்டிவ் இன்க்ரீடியன்ட்ஸ் எடுத்திருக்கேன், கெரியர் ஆயில்ஸ் எடுத்திருக்கேன் அண்ட் ஃப்ராக்ரன்ஸ் ப்ரிசர்வேட்டிவ், இது எல்லாமே வந்துட்டு ஆஸ் யூஷுவல் நான் வந்துட்டு எடுத்திருக்கேன். ஓகேங்களா? ஸோ இதில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா இந்த ஆக்டிவ் இன்க்ரீடியன்ட்ஸ் வந்துட்டு இந்த செட்ரிமோனியம் குளோரைடு அண்ட் அதுக்கப்புறம் இன்னும் சில இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாமே வந்துட்டு நான் சேர்த்துருக்கேன். அதோட பெனிஃபிட் பார்த்தீங்க அப்படின்னா ஹேர் வந்து ரொம்ப ஃப்ரெஸியாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருக்குது, அதை வந்துட்டு ப்ரிவென்ட் பண்ணுறதுக்கு, அப்புறம் ஸ்ப்ளிட் எண்ட் வருது அப்படின்னா அதை வந்து ப்ரிவென்ட் பண்ணுறதுக்காக இருக்கட்டும், அண்ட் அது போக நம்மளோட ஹேர் வந்துட்டு ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு, ஹேர் கியூட்டிகல்ஸ் வந்துட்டு நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கு, இந்த மாதிரி விஷயத்துக்கெலாம் வந்துட்டு ரொம்ப ஹெல்ப் பண்ணுது இந்த இன்க்ரீடியன்ட். அது மட்டும் இல்லாமல் டேண்ட்ரஃப் இருந்தால் வந்துட்டு அது நல்லாவே ரெடியூஸ் பண்ணி கொடுக்கும். இதில் இன்னொரு ஆக்டிவ் இன்க்ரீடியன்ட் சேர்க்குறோம்ல, அதாவது இந்த செட்டிமோனியம் குளோரைடு, அப்புறம் வந்துட்டு நியாசினமைடு, இதெல்லாமே சேர்க்குறோம். 3% சேர்க்குறேன். ஸோ இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஹேர் க்ரோத்துக்குமே வந்துட்டு நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுது. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி ஆக்டிவ் இன்க்ரீடியன்ட்ஸ் யூஸ் பண்ணி தான் நான் வந்துட்டு செய்ய போகிறேன். ஸோ இப்போ ஆட் பண்ணுற மாதிரி நீங்கள் பண்ணாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஆட் பண்ணுங்கள். நான் ஃபஸ்ட்டு கிளிசரின் ஆட் பண்ணிவிட்டு அப்புறம் வந்துட்டு ஜாந்தன் கம் வந்துட்டு ஆட் பண்ணுறேன். ஸோ கிளிசரின் ஆட் பண்ணிவிட்டு அதில் ஜாந்தம் கம் வந்துட்டு ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து நேச்சுரல் இன்க்ரீடியன்ட் தான், நம்மளோட ஸ்கேல்புக்கு எந்த விதத்துலையும் பாதிப்பு ஏற்படுத்தாது. ஸோ இப்போ 275 கிராம் வந்துட்டு வாட்டர் ஆட் பண்ண போகிறேன். ஓகே, கம்மியாக தான் ஆட் பண்ணியிருக்கேன், பிரச்சனை இல்லை. ஸோ இப்போ இதை வந்துட்டு நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி டிசால்வ் பண்ணிக்கலாம். இந்த ஜாந்தம் கம் இருக்கு இல்லையா, ஸோ இதை வந்துட்டு நல்லா டிசால்வ் பண்ணிவிட்டு அந்த ஜெல் கன்சிஸ்டன்சி நம்ம வர வச்சிடலாம். ஸோ இப்போ வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா ஓரளவு நல்லா டிசால்வ் ஆயிருக்கு. நான் வந்துட்டு பிளெண்டருமே யூஸ் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி லிக்விட் கன்சிஸ்டன்சியில் இருக்கா, இதில் நான் ஒரு மெயின் இன்க்ரீடியன்ட், அதாவது இப்போ பிஹெச் பேலன்ஸாக ஒரு இன்க்ரீடியன்ட் வந்துட்டு நான் சேர்க்க போகிறேன். ஸோ இதை சேர்த்த உடனே you will see the miracle. So இது வந்து திக்காகிக்கிட்டே இருக்கும். சரிங்களா? இந்த மாதிரி ஒரு திக்கி கன்சிஸ்டன்சி உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இந்த ஜெல்லை பொறுத்த வரைக்கும் இப்போ நிறைய ஜெல்ஸ் வந்து அவைலபிளாக இருக்குது மார்க்கெட்டில். பட் இது வந்துட்டு ஆர்டிஃபிஷியலாக கலர்ஸ்லாம் நம்ம வந்து ஆட் பண்ண மாட்டோம். அதே அப்படி எப்படி இருக்கோ அப்படியே வந்துட்டு உங்களுக்கு கொடுக்குறது தான், அதாவது ப்ரிப்பேர் பண்ணி காட்டுறது. ஓகேங்களா? ஸோ இப்போது இது நல்லா திக்காயிருச்சு. ஸோ அந்த பிஹெச் பேலன்ஸ் இருக்க பதிலாக நீங்கள் வந்துட்டு சிட்ரிக் ஆசிட் இருக்கு இல்லையா, அது கூட வந்துட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதை ஆட் பண்ண ஆட் பண்ண நம்மளுக்கு வந்து அந்த திக்னஸ் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். எந்த அளவு ஆட் பண்ணுறோமோ அந்த அளவு நம்மளுக்கு வந்துட்டு திக்னஸ் வந்துட்டு கிடைக்கும். அதனால தான் இன்னும் கொஞ்சம் கூட நான் ஆட் பண்ணிக்கிறேன்.
நான் இன்றைக்கி பண்ண போகிற இந்த ஜெல் வந்துட்டு பார்த்திங்க அப்படின்னா, அதாவது ரொம்ப ஜெல் மாதிரி இல்லாமல் கொஞ்சம் லிக்யூட் கன்சிஸ்டன்சியில் இருக்கிற மாதிரி தான் நான் வந்துட்டு பண்ணவே போகிறேன் உங்களுக்கு. ஸோ ஏன்னா இது ஸ்கேல்ப்லேயுமே நம்ம யூஸ் பண்ண போகிறோம் இல்லையா, ரொம்ப வந்துட்டு ஜெல் கன்சிஸ்டன்சியில் இல்லாமல் ஓரளவு லிக்யூட் கன்சிஸ்டன்சியில் இருக்கிற மாதிரி தான் உங்களுக்கு நான் வந்துட்டு பண்ணி காட்ட போகிறேன். இது டைம் ஆக ஆக இன்னுமுமே வந்துட்டு திக்காகும். ஸோ இப்போ இந்த மாதிரி இருக்குது, டைம் ஆக ஆக இன்னும் திக்காகும். ஸோ இப்போ இது ஒரு பக்கமாக இருக்கட்டும். நம்ம இதில் வந்துட்டு ஆக்டிவ் இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் வந்துட்டு சேர்த்துடலாம். ஸோ ஓகேங்களா, ஃபர்ஸ்ட் ஆக்டிவ் இன்க்ரீடியன்ட்ஸ் வந்துட்டு சேர்த்துடலாம். எல்லாமே வந்துட்டு 3% கிட்ட நான் வந்துட்டு எடுக்க போகிறேன். அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா நியாசினமைட். ஸோ இதுவும் ஓகே. அண்ட் அதுக்கப்புறம் செட்டிமோனியம் குளோரைடு, இதுவும் ஓகே. ஆட் பண்ணிவிட்டு இந்த மிக்சரை இதில் வந்துட்டு நம்ம ஆட் பண்ண போகிறோம். ஒரு லைட்டாக குட்டி பிளெண்ட் பண்ணிவிட்டு இதில் நம்ம மெயினாக வந்துட்டு நோட் பண்ணக்கூடிய விஷயம் ஆக்டிவ் இன்க்ரீடியன்ஸ் சேர்த்துருக்கோம். ஸோ அதனால் இது நல்லா டிசால்வ் ஆகணுன்றதுக்காக இதில் ஒரு 1 to 2 gram வரைக்கும் கிளிசரின் வந்து சேர்த்துக்கிறேன். ஸோ இதையுமே வந்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் வந்துட்டு ஆட் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா டிசால்வ் ஆனதுக்கப்புறம் அதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்துட்டு ஓரளவு டிசால்வ் ஆயிருக்கு. இதை வந்துட்டு இதில் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் நல்லா எடுத்து இதில் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு சரியாக பிளெண்ட் ஆகாத மாதிரி இருந்தது அப்படின்னா நம்ம வந்துட்டு பிளெண்டர் வந்துட்டு போட்டுக்கலாம். அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஸோ இங்கே பார்த்தீங்களா, இன்னுமுமே லம்ஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சம் தெரியுதா? அதை வந்துட்டு பிளெண்டர் போட்டு நான் உங்களுக்கு வந்துட்டு காட்டுறேன். ஓகேங்களா? இப்போ வந்துட்டு இந்த கன்சிஸ்டன்சி, அதாவது கொஞ்சம் ரன்னி கன்சிஸ்டன்சியில் தான் இருக்குது. ஏன் நான் இந்த மாதிரி பண்ணியிருக்கேன்னா, ஹேரில் ஈஸியாக வந்து ஸ்ப்ரெட் ஆகும். அட் the same time உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நல்லா வந்துட்டு ஹேர்க்குள்ளாடி இறங்கி ஒர்க் பண்ணும். அதனால் ஓகேங்களா. ஸோ நான் இப்போ இதில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா 3 கிராம் கிட்ட ப்ரிசர்வேட்டிவ் ஆட் பண்ணுறேன். ஓகே, ப்ரிசர்வேட்டிவ் 3 கிராம் ஆட் பண்ணிவிட்டு அண்ட் அதுக்கப்புறம் ஃப்ராக்ரன்ஸ் வந்து டவ் ஃப்ராக்ரன்ஸ் ஜஸ்ட் ஒரு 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 ட்ராப் கிட்ட ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு 3 கிராம் வரைக்கும் ஆட் பண்ணலாம். நான் வந்துட்டு ஃப்ராக்ரன்ஸ் அதிகமாக வேணாம் அப்படின்றதுனால சும்மா ஜஸ்ட் ஒரு ஒரு இது. ஸோ இப்போ இதை வந்துட்டு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
Mix பண்ணிவிட்டு அவ்வளோதான். நம்ம வந்துட்டு பிஹெச் டெஸ்ட் எடுத்துகிட்டு இந்த ஜெல் வந்துட்டு நம்ம ஸ்டோர் பண்ணிடலாம். உங்களுக்கு இதை விட இன்னும் கொஞ்சம் திக்னஸ் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து அந்த பர்சன்டேஜ் நம்ம ஜாந்தம் கம் ஆட் பண்ணோம் இல்லையா, அந்த பர்சன்டேஜ் வந்துட்டு இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஃபார்முலா எல்லாம் ஓவர் பண்ணிட்டேன், இனிமேல் நம்ம வந்துட்டு எதுவும் பண்ண முடியாது. பட் நீங்கள் வந்துட்டு இது உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் ஃபார்முலா இது பண்ணுவீங்க இல்லையா, அதுலேயே வந்துட்டு நீங்கள் பண்ணுற மாதிரி இருக்கும். இதை வந்து இன்க்ரீஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ நான் வந்து இது கொஞ்சம் ரன்னிங் கன்சிஸ்டன்சியில் இருக்கிறதுனால ஈஸியாக அப்சர்வ் பண்ணிக்கலாம் அப்படின்றதுனால இது ஸ்ப்ரே டைப்லலாம் இருக்காது, நம்ம எடுத்து அப்ளை பண்ணுற மாதிரி தான் இருக்கும். உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி கையில் எடுத்துட்டு இதை இப்படி வந்துட்டு நம்ம தேய்ச்சிட்டு அப்புறம் நம்ம ஹேரில் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்துட்டு இதோட ப்ராசஸ். ஹேரை வந்துட்டு நல்லா சாஃப்டன் பண்ணி கொடுக்கும் உங்களுக்கு. இப்போ ஹேர் ஸ்ட்ரைட்னிங்லாம் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா இந்த இதை வந்துட்டு நம்ம ட்ரை பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு திக்காக வேணும் அப்படின்னா கூட நீங்கள் திக்கான கன்சிஸ்டன்சிக்கு நீங்கள் வந்துட்டு ரெடி பண்ணிக்கலாம். ஸோ ஃபைனலி பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சி, நான் நல்லா பிளெண்ட் பண்ணியிருக்கேன், அதனால் உங்களுக்கு ஃபார்மியாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஸோ கீழே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த இது தெரியும். இதை வந்துட்டு நம்ம வந்துட்டு ஸ்டோர் பண்ணிடலாம். நான் ஆல்ரெடி ஸ்டோர் பண்ணிவிட்டு உங்களுக்கு வீடியோ எடுக்க முடியல அப்படின்றதுனால திரும்ப உங்களுக்கு காட்டணுன்றதுக்காக நான் எடுத்திருக்கேன். ஓகேங்களா? ஸோ இப்போது நம்ம வந்துட்டு இந்த கண்டெய்னரில் போர் பண்ணி வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ இது வந்து நம்ம அப்படியே கொஞ்சம் செட்டில் ஆக விட்டுட்டோம் அப்படின்னா உங்களுக்கு நல்ல அந்த கிளியர் டைப் அந்த ஜெல் கன்சிஸ்டன்சி உங்களுக்கு வந்து வந்துடும். இப்போ இந்த ஒயிட் கலரில் இருக்குது, நான் அதுக்கப்புறமும் காட்டுறேன் உங்களுக்கு. ஸோ இதை ரெஸ்ட்டில் அப்படியே கொஞ்சம் நேரம் நம்ம விட்டுட்டோம்னாலே அதோட கலர் வந்துட்டு உங்களுக்கு வந்துடும், அதாவது கிளியர் டைப்பில். ஓகேங்களா? அப்படியே கம்ப்ளீட்டாக ரெஸ்ட்டில் விட்டுடலாம். அண்ட் அதுக்கப்புறம் வந்துட்டு மூணாவது கண்டெய்னர் நம்ம 300 கிராம் கிட்டே ரெடி பண்ணியிருந்தோம் இல்லையா? ஸோ மீதியை வந்து இதில் ஃபில் பண்ணிடுவோம். நம்ம நல்லாவே நிறைய ஃபில் பண்ணிவிட்டு மீதி கொஞ்சம் என்னோடய ஹேர்லேயும் அப்ளை பண்ணி பார்த்துடலாம். அண்ட் அது போக பிஹெச்சும் டெஸ்ட் எடுத்து பார்த்துடலாம். பிஹெச் வந்து கரெக்டாக தான் இருந்தது, நான் செக் பண்ணேன். பட் வீடியோவில் காட்டல, நான் இப்போ காட்டுறேன் உங்களுக்கு. பிஹெச் வந்துட்டு 5 இருந்தது. ஸோ தாராளமாக வந்துட்டு நம்ம யூஸ் பண்ணலாம் நம்மளோட ஹேருக்கு. ஸோ இங்கே பாருங்கள், கீழே அதுவாக அந்த கலர் வந்து இதுவாகுது பாருங்கள். ஸோ இது அப்படியே இருக்கட்டும், ரெஸ்ட்லேயே இருக்கட்டும். இப்போ நான் உங்களுக்கு வந்துட்டு பிஹெச் டெஸ்ட் எடுத்து காட்டுறேன். ஆல்ரெடி ஒரு ஸ்ட்ரிப் எடுத்துட்டேன், உங்களுக்கு காட்டுறேன்.
ஸோ பாருங்கள், நம்மளுக்கு டக்குன்னு அந்த க்ரீன் கலர் வரணும். அந்த க்ரீன் கலர் வந்துருச்சு அப்படின்னா அது கொஞ்சம் 6 7 அப்போ தான் நம்ம வந்து எதுன்னு உத்து பார்க்கணும். இது வந்து கலர்லாம் சேஞ்சே ஆகலை. ஓகேங்களா? ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா 5 இருந்தது எனக்கு, இப்போயும் அதே தான் 5 5 6 5 5 இந்த மாதிரி கூட வச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து சேஃப்டியை நம்ம வந்து யூஸ் பண்ணலாம். ஓகேங்களா? நீங்கள் யூஸ் பண்ணுறதா இருந்தால் இதை கண்டிப்பாக ஒரு 1 ஹவருக்கு அப்புறம் வந்துட்டு ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய பேர் இந்த காஸ்மெட்டிக் ஃபீல்டில் இருப்பீங்க இல்லையா, அவங்களுக்கு வந்து மேபி இந்த இன்க்ரீடியன்ட் சொல்லாததுனாலையோ இதனாலேயோ வந்துட்டு உங்களுக்கு இன்க்ரீடியன்ட் சொல்லலைன்றதுக்காக நீங்கள் இரிட்டபிள் ஆகலாம். பட் எனக்கு அதை பற்றி பிரச்சனை இல்லை. ஏன்னா இது ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு ஃபார்முலாவாக சொல்லிட்டு வீடியோ பார்க்குறதுக்கு அந்த மாதிரி கிடையாது. நிறைய யூடியூபர்ஸ் வந்து அந்த மாதிரி இங்கே பாருங்கள், இப்போ அது கிளியர் ஆகிட்டு வருது பாருங்கள். அந்த மாதிரி கிடையாது நம்மளோட சேனல். நான் ஒரு விஷயம் சொல்கிறேன்னா அது வந்துட்டு நீங்கள் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கணும். அதனால தான். ஸோ நான் இப்போ வீடியோ போட்டுட்டு அதை நீங்கள் ரெடி பண்ணிவிட்டு, ஏன்னா இதில் ஆக்டிவ் இன்க்ரீடியன்ஸ்லாம் சேர்த்துருக்கோம், கரெக்டான பர்சன்டேஜ் நீங்கள் சேர்க்காம விட்டுருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அது கண்டிப்பாக, ஏன்னா நம்ம ஸ்கேல்ப்பு ஃபேஸில் அப்ளை பண்ணக்கூடியது. ஸோ அதனால தான் நான் வந்து இந்த இன்க்ரீடியன்ட் சொல்லாமல் ஜஸ்ட் நான் ரெடி பண்ணுறதை மட்டும் தான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ நான் யூஸ் பண்ணிவிட்டு எந்த இதுவுமே இல்லை அப்படின்னா தான் நம்ம வந்துட்டு மற்றவங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸுக்கு கொடுக்குறதுக்காக இருக்கட்டும், இல்லை உங்களுக்கு ஃபார்முலா சொல்லி தரதா இருக்கட்டும், அந்த மாதிரி தான். ஜஸ்ட் ஃபார்முலா சொல்லி கொடுத்தோமா போனோமா அப்படி கிடையாது. யூஸ் பண்ணி பார்க்கணும் அந்த ஒரு இது. ஓகேங்களா? இப்போ உங்களுக்கு இங்கே பார்த்தாலே தெரியும் அந்த கலர் பிளெண்ட் பண்ணதுனால இந்த மாதிரி உங்களுக்கு வந்துட்டு தெரிஞ்சது. ஸோ இப்போ வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா அது நல்லா ஜெல் கன்சிஸ்டன்சிக்கு வந்துடுச்சு. எனிவே நம்ம வந்துட்டு ஃபைனலி இந்த ப்ராடக்ட் வந்துட்டு மேக் பண்ணியாச்சு. ஹாய் கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இதுக்கு முன்னாடி வந்துட்டு நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன். அதாவது இது வந்துட்டு ஹேர் ஜெல். ஸோ இதை வந்து நீங்கள் கண்டிஷனராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அதாவது குளிச்சதுக்கப்புறம் ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணதுக்கப்புறம் இதை வந்து நீங்கள் போட்டுட்டு ஒரு 10 நிமிஷம் விட்டுட்டு தண்ணி விட்டு ரெயின்ஸ் பண்ணிக்கலாம், வாஷ் பண்ணிக்கலாம், அப்படியே யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா பார்த்தீங்க அப்படின்னா குளிக்க போகிறதுக்கு முன்னாடி கூட ஒரு ஹேர் பேக் நம்ம வந்து போடுவோம் இல்லையா, அந்த மாதிரி கூட வந்துட்டு நீங்கள் இதை அப்ளை பண்ணிவிட்டு ஒரு 10 நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு ஷாம்பு போட்டு வாஷ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை இப்போ நான் சும்மா நார்மலாக தான் இருக்கேன், தலை குளிச்சுட்டேன், காஞ்சிருச்சு, அப்போ நான் யூஸ் பண்ணலாமா அப்படின்னா நீங்கள் வந்துட்டு ஹேர் டோனர் அந்த மாதிரி யூஸ் பண்ணுவீங்க இல்லையா, அந்த மாதிரி கூட இது யூஸ் பண்ணிக்கலாம். பட் இது ஸ்ப்ரே டைப்பில் இருக்காது, அதே மாதிரி ரொம்ப திக் கன்சிஸ்டன்சிலையும் இருக்காது. ஓகேங்களா? இது கொஞ்சம் அந்த ஜெல் கன்சிஸ்டன்சி ப்ளஸ் வாட்டர் இந்த மாதிரி தான் இருக்கிற மாதிரி இருக்கும். அது ரெடி பண்ணுற வீடியோ போட்டிருந்தேன். இது ஏன் அப்ளை பண்ணி காட்டுறேன் அப்படின்னா, நிறைய பேர் நம்ம வந்துட்டு ப்ராடக்ட் வந்துட்டு மேனுஃபேக்சர் பண்ணுறோம், அதாவது ரெடி பண்ணுறோம். நீங்கள் ஃபார்முலாலாம் கற்றுக்கிட்டு கிளாஸ்லாம் கற்றுக்கிட்டு அதை சேல் பண்ணுறீங்களே ஒழிய உங்களுக்கு நீங்கள் வந்து யூஸ் பண்ணுறதுன்றது யோசிக்கிறீங்க. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம யூஸ் பண்ணால் தானே நம்ம வந்து மற்றவங்களுக்கு சொல்ல முடியும். ஸோ அந்த வகையில் என்னோட சஜஷன், நீங்கள் ரெடி பண்ணுறீங்கன்னா ஃபஸ்ட்டு நீங்கள் யூஸ் பண்ணி பாருங்க. ஓகேங்களா? நான் இந்த இது வந்துட்டு இந்த முன்னாடி இருக்கு இல்லையா, இந்த ஹேர்ல உங்களுக்கு ஃபர்ஸ்ட் தெரியணுன்றதுக்காக, ஏன்னா நான் இந்த இடம் மட்டும் தான் கவர் ஆகுது, அதனால. ஸோ ஃபர்ஸ்ட் இதோட கன்சிஸ்டன்சி நான் உங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்றத வந்துட்டு காட்டுறேன். இந்த மாதிரி ரொம்ப தண்ணி மாதிரி இல்லாமல் ரொம்ப ஜெல்லு மாதிரி இல்லாமல் இந்த மாதிரி இருக்கு. ஓகேங்களா? ஸோ இப்போது இதை என்னோட கையில் இந்த மாதிரி நான் தேய்ச்சிக்கிறேன். தேய்ச்சிட்டு இதை மாதிரி நீங்கள் எல்லா ஹேர்லையும் அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது மட்டும் நல்லா ஒரு டார்க்காக தெரிகிற மாதிரி இருக்கும். இந்த ப்ராடக்ட் வந்து யூனிசெக்ஸ் ப்ராடக்ட் தான். உங்களுக்கு இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஹேரில் தெரியுது இல்லையா? ஸோ இந்த மாதிரி நீங்கள் வந்து இதை உங்களோட ஹேர் ஃபுல்லாக வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நான் வந்து நேற்று வந்து நம்ம பிராண்டில் இருக்கக்கூடிய ஷாம்பு, நியூவாக ஒரு ஷாம்பு வந்துட்டு ரெடி பண்ணேன் இல்லையா, அதுதான் வந்துட்டு நான் வந்து யூஸ் பண்ணேன். இப்போ நான் நேற்று ஹேர் வாஷ் பண்ணதுனால ஜஸ்ட் ஆயில் அப்ளை பண்ணாமல் என்னோட ஹேர்லாம் பாருங்கள் இந்த மாதிரி ட்ரையாக இருக்கா. ஸோ இதுக்கு நான் அந்த ஜெல்லே வந்துட்டு யூஸ் பண்ணிக்க போகிறேன். ஸோ இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ அதுக்கும் இந்த இடத்துக்கும் இந்த இடத்துக்கும் டிஃப்ரென்ஸ் தெரியும் உங்களுக்கு. ஸோ நான் இதை வந்து அப்ளை பண்ணி காட்டுறேன். கொஞ்சம் இந்த மாதிரி திரும்பிக்கிறேன், இதை எடுத்துக்கிறேன். இது ஸ்கேல்ப்லையுமே நம்ம போடலாம். பட் நீங்கள் ஸ்கேல்பில் போடுறீங்க அப்படின்னா கண்டிஷ்னர் மாதிரியோ இல்லை போட்டு வாஷ் பண்ணுற மாதிரி அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. ஹேர்லாம் விட்டுலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதை அப்ளை பண்ணும்போதே உங்களுக்கு அந்த சாஃப்ட்னஸ் வந்து ஃபீல் ஆகும். உங்களுக்கு தெரியுதா? ஸோ இந்த சாஃப்ட்னஸ் வந்துட்டு ஃபீல் ஆகும். ஸோ இந்த மாதிரி உங்களோட இப்போ நீங்கள் தலைக்கு குளிச்சிருக்கீங்க அப்படின்னா ட்ரை ஆகாமல் இருக்கிறதுக்கு இதை வந்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணிட்டு கூட அப்படியே கூட வெளியே போயிடலாம். இப்போ வந்துட்டு உங்களுக்கு அந்த சாஃப்ட்னஸ் இருக்கும். ஸோ இங்கேயும் நான் அப்ளை பண்ணிட்டு காட்டுறேன். கொஞ்சம் தான் எடுத்தேன். ஏன் இப்போ புரியுதா ஏன் வந்துட்டு நான் ரொம்ப ரன்னி கன்சிஸ்டன்சில ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன் அப்படின்றது? ஜஸ்ட் நம்ம ஆயில் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அதே மாதிரி தான். ஆயில் வந்து நம்மளுக்கு எண்ணெய் போட்டால் ஒரு மாதிரி பிசு பிசுன்னு இருக்கிற மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி இருக்கும். பட் இது வந்து அப்படி இருக்காது. இது வந்து நீங்கள் இப்போ குளிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ஹேர் ஜெல்லு மாதிரி உங்கள் ஸ்கேல்ப்லலாம் நல்லா அப்ளை பண்ணிட்டு கூட அதுக்கப்புறம் கூட நீங்கள் வந்து வாஷ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஸோ இதை அப்ளை பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸி. உங்களுக்கு ஹேர் ஃபால் அப்புறம் டேண்ட்ரஃப் இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குதுன்னா அதுவுமே நல்லா கண்ட்ரோல் பண்ணி கொடுக்கும். இப்போ பார்த்தீங்களா ரொம்ப ட்ரையாக இருந்தது, இப்போ வந்துட்டு நார்மல் ஆயிடுச்சு. இப்போது நான் இந்த இடத்துல இப்படி அப்ளை பண்ணி காட்டுறேன், ஜஸ்ட் சும்மா உங்களுக்கு காட்டணுன்றதுக்காக. ஸோ இது யூஸ் பண்ணுறதுனால நீங்கள் ஆயில்லாம் யூஸ் பண்ண வேணாமா அப்படிலாம் கேட்பீங்க. அப்படியெல்லாம் இல்லை. இது வந்து டேண்ட்ரஃப் ஸ்கேல்பாக இருக்குது, எக்ஸ்ட்ரீம் ஆயிலி ஸ்கேல்பாக இருக்குது அப்படின்னா அவங்க இதை வந்து மூவ் ஆன் பண்ணலாம். சரிங்களா? மற்றபடி உங்களுக்கு எல்லாமே நார்மலாக இருக்குது அப்படின்னா இது வந்து மஸ்ட் நீடெல்லாம் உங்களுக்கு கிடையாது. ஸோ இது ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கேன்னு சொல்லிட்டு எல்லாரும் ட்ரை பண்ணுவோம்னு ட்ரை பண்ணி இது பண்ணிக்க வேணாம். சரிங்களா? ஸோ இப்போ நான் அப்ளை பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்துட்டு நான் கோம் பண்ணி காட்டுறேன். ஸோ பார்த்தீங்கன்னா தெரியும் அந்த சாஃப்ட்னஸ்.
ஸோ நம்ம ஷாம்பூ யூஸ் பண்ணி இதை யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு ஹேர் ஃபாலுமே நல்லா வந்துட்டு கண்ட்ரோல் ஆகும். ஸோ இங்கே பாருங்கள், ஒரே ஒரு ஹேர் வந்துருக்கு. ஸோ ஹேர் ஃபால் கூட உங்களுக்கு வந்துட்டு நல்லா கண்ட்ரோல் ஆகும். ஸோ எனக்கு வந்துட்டு ஆயிலி ஸ்கேல்ப் தான். ஸோ அதனால் நான் வந்து இதை ட்ரை பண்ணியிருக்கேன். அண்ட் அது மட்டும் இல்லாமல் நிறைய பேர் கேட்டீங்கன்றதுக்காக, ஓகேங்களா. ஸோ ஃபைனலி இந்த ப்ராடக்ட் வந்துட்டு நம்ம சூப்பராக வந்துட்டு ரெடி பண்ணியாச்சு. யூஸ் பண்ணிவிட்டு நான் இன்றைக்கோ இல்லை நாளைக்கோ வந்துட்டு ஸ்கேல்ப்லேயே, நான் இப்போ ஸ்கேல்ப்லாம் அப்ளை பண்ணல, ஹேரில் மட்டும் தான் அப்ளை பண்ணியிருக்கேன். ஸோ வந்துட்டு ஸ்கேல்ப்லேயும் அப்ளை பண்ணிவிட்டு ஏதாவது இரிட்டேஷன் இருக்கா அப்படின்ற மாதிரி நான் வந்துட்டு ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து எப்படி இருக்குது அப்படின்றத வந்துட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன், ஓகேங்களா. அண்ட் இந்த மாதிரி நிறைய நீங்களும் skin care, hair care product வந்துட்டு ஃபார்முலேஷன் பண்ணணும் அப்படின்னா நம்ம கிட்ட வந்துட்டு கோர்சஸ் வந்து அவைலபிளாக இருக்குது. சோப் மேக்கிங் கோர்ஸ் அண்ட் வந்துட்டு ஷாம்பு மேக்கிங் கோர்ஸ், இந்த மாதிரி. அது மட்டும் இல்லாமல் skin and hair care product formulation கோர்ஸுமே நம்ம கிட்ட அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு நீட் இருந்தது அப்படின்னா 8940015451 நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணலாம், இல்லை கால் பண்ணி கூட கேட்டுக்கலாம். அண்ட் சோப் மேக்கிங்கில் மெல்ட் அண்ட் போர் சோப் சொல்லி கொடுக்குறது இல்லை, கோல்ட் ப்ராசஸ் மட்டும் தான் சொல்லி கொடுக்குறோம். ஸோ அதுலேயே 24 ஹவர்ஸும் இன்க்ளூட் ஆயிரும். ஸோ இந்த நீங்கள் ஃபுல் கோர்ஸ் எடுக்கிறீங்க, அதாவது skin and hair care formulation course எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு அது 1 மந்த் கோர்ஸாக இருக்கும். அதுக்கு 3 கிளாஸ் வந்து ஃப்ரீயாக உங்களுக்கு சொல்லி கொடுத்துருவேன். அது என்னெல்லாம்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபேஸ் பவுடர் எப்படி மேக் பண்ணுறது அப்படின்றது, நேச்சுரலாக டால்க் ஃப்ரீ ஃபேஸ் பவுடர் எப்படி மேக் பண்ணுறதுன்றது, and resin art work shop வந்துட்டு ஃப்ரீயாக சொல்லுவேன். And skin and hair care consultant course, இந்த மூணுமே உங்களுக்கு ஃப்ரீயாக வந்துடும். அந்த மூணுத்துக்கும் சர்டிஃபிகேட் கொடுத்துருவேன். அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த கோர்ஸுக்கும் உங்களுக்கு தனி சர்டிஃபிகேட், இந்த ஃபுல் கோர்ஸுக்கும் உங்களுக்கு புக்குமே நான் ப்ரொவைட் பண்ணிடுவேன். நீங்கள் இதை வந்து ப்ரீ புக் பண்ணணும், ஏன்னா நீங்கள் புக் பண்ணதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கான புக்கை நான் உங்களுக்கு அனுப்பணும். ஸோ அந்த மாதிரி ஒர்க்லாம் கொஞ்சம் இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் அதை யூஸ் பண்ணிக்கோங்க. இல்லை மற்றபடி தனித்தனியாக கற்றுக்கணும் அப்படின்னாலுமே கற்றுக்கலாம். எனிவே வேறு ஏதாவது ப்ராடக்ட் வந்துட்டு ஃபார்மேஷன் சொல்லுங்க அப்படின்னாலோ, இல்லை உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தாலோ நீங்கள் வந்துட்டு கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் உங்களை வந்து பார்க்குறேன். Tata, bye bye.